ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எப்படி போயிட்டுருக்கு? எங்கே பார்த்தாலும் மழை பெஞ்சிட்ருக்கு. சேஃபாக இருங்க. ரோட்டில் போகும்போது பார்த்து போங்க, ஆப்போசிட்டில் போகாதீங்க, கேர்ஃபுல்லாக இருங்க. வாங்க அப்படியே நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி. ஒரு ஹாஃப் கிலோ தான் இன்றைக்கி. ஒரு ஹாஃப் கிலோ சிக்கன் எடுத்துருந்தோம். ஹாஃப் கிலோ சிக்கன், அதுக்கு வெங்காயம், அதுக்கு வேண்டிய ஸ்பைசி மெட்டீரியல்ஸ், ஸோ அதெல்லாம் எப்படி என்னென்னு போட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுறோம். வெங்காயம் அப்படி தான் ஒரு 1/4 கிலோ வெங்காயம் இருக்கும். நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கிட்டு நல்லா வெங்காயத்தை வதங்க வந்தால் வெங்காயம் எவ்வளோக்கு வதங்க வரீங்களோ அவ்வளோக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வதங்கின பிறகு நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா லெவலாக கலந்திங்கன்னா நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதுமே நீங்கள் அடுத்தது வந்து கறி போட்டிங்கன்னா அந்த இஞ்சி பூண்டு அந்த மசாலாலாம் கொஞ்சம் எஃபெக்ட் நல்லா ஏறும் நல்லா கறியில். ஸோ அதனால் மேக்ஸிமம் இது மாதிரி போட்டுட்டு அப்புறம் நம்ம தக்காளி மிக்ஸ் பண்ணுறது. ஸோ தக்காளி மிக்ஸ் பண்ணலாம். அதுக்கு அடுத்து நம்ம வந்துட்டு மசாலா அது மாதிரி நம்ம ஸோ தக்காளி போட்டு நீங்கள் தக்காளி தண்ணி இதெல்லாமே நீங்கள் அப்படியே கறி வந்து ஆல்மோஸ்ட் வந்து பாயில் ஆகிட்டே இருந்துடும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் அதுக்கடுத்து மசாலா போட்டுட்டு அப்புறம் தண்ணியை நம்ம இது ஊற்றி இந்த இதுலேயே நீங்கள் ஆல்மோஸ்ட் பாயில் ஆகிடும். ஏன் இதுமாரி பாயில் பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து உடனே வந்து தண்ணி ஊற்றி ரைஸ் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி வந்து நம்ம உடனே தம் போட்டுடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா தம் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு நம்ம வந்து ஏன்னா கறி அதுக்குள்ளே வெந்துடும் உங்களுக்கு, அதுக்கு தான். ஸோ நீங்கள் அதுமாரி வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ மோசம் அந்த தயிர் கொஞ்சம் கலந்துங்க. அந்த தயிர் இதெல்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த ரைஸ் வந்து விரைச்சிட்டே இருக்குன்றதுனால தான் தயிர் அதெல்லாம் கொஞ்சம் லெமன் கொஞ்சம் புழிஞ்சு விட்டுக்குங்க. லெமன் இதெல்லாம் போட்டு நல்லா அந்த ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்கும். ஆக்சுவலாக மசாலாலாம் நல்லா இருக்கிறதுனால நம்ம பிரியாணி சாப்பிட்டா சில பேர் சொல்லுவாங்க நமக்கு வந்து உடம்பு பிரியாணி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லது. என்னென்னா அதில் அவ்வளோ ஒரு மசாலாவை நம்ம போட்டு பண்ணும்போது எல்லாமே இயற்கையான இதுதான், காரங்களை கம்மியாக கலந்துகிட்ருக்கோம். ஸோ அதனால் இது மாதிரிலாம் நீங்கள் போடும்போது உடம்புக்கு நல்லா இருக்கும், நல்லா ஒரு ஜீரண சக்தி இருக்கும். வீக்லி ஒன்ஸ் அதுமாரி சாப்பிடுவோம். ஹோட்டலில் போய் சாப்பிட்றதோட இங்கே நம்ம பண்ணும்போது நேச்சுரலாக எல்லாம் போடுவோம். ஹோட்டலில் அப்படி இல்லை, அதை இதுன்னு எதாவது மிக்ஸ் பண்ணி போட்டு இது பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து இங்கே நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் ஃப்ரெஷ் சிக்கன் எடுத்துகிட்டு வந்து பண்ணுறோம். இப்போ ஹோட்டல்லாம் எப்படி போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி ஒரு இது நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அரிசிலாம் போட்டாச்சு. இப்போ போட்டு நல்லா கிண்டியாச்சு.